ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து என்ன சேலை பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான கலருங்க. அதாவது மேலே வந்து எல்லோ கலர் வந்துடும். இந்த கலர் மட்டும் வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆகுங்க. இந்த சேலையில் வந்து இந்த கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு நான் கலர் காமிக்கிறேன். ஆனால் சூப்பராக செம்ம சாஃப்ட்டுங்க. பே சில்க்கு தோத்துருங்க. பே சில்க்ஸ்ன்னு தான் நினைக்கிறேன். இதுவும் அந்த மாதிரி தான் இருக்குது. சாஃப்ட்னஸ்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இதை நான் மேலே போட்டு காமிக்கிறேன். இது வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்குங்க. இங்கே பாருங்கள், செம்மையான ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க்குங்க. சேலை செம்ம சாஃப்ட்டுங்க. கட்டிட்டு போனால் சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து முந்தி வரும். சும்மா நான் இப்போதைக்கு உங்களுக்கு முந்தி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தாங்க வருது. கொஞ்சம் வந்துடும் இந்த மாதிரி அழகான கொஞ்சம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எவ்வளோ அழகான சேலை. சாஃப்ட்னா அவ்வளோ சாஃப்ட்டுங்க. உடம்புல இருக்கிறதே தெரியல. நம்ம போட்டிருக்கிற சேலை எல்லாமே சாஃப்ட் கிளாத்துங்க. நான் பார்த்து ஒன்று ஒன்று நான் கையில் வந்து செக் பண்ணி செக் பண்ணி தான் வாங்கினேன், சாஃப்ட் கிளாத்து வேணும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இதோட கிளாத் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள். எங்கேயும் நம்ம கட்டிட்டு போகலாம். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுதாங்க இதோட ப்ளவுஸு. சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம தச்சு போட்டோம்னா செம்மையாக இருக்கும். இது நம்ம தச்சு நான் உங்களுக்கு ஒரு ஒரு சேலையை கட்டி காமிச்சிருந்தா தான் அந்த சேலையோட அருமை உங்களுக்கு தெரியும். அதனால தான் தெரிய மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு ஜாக்கெட்டு. இந்த சேலை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பார்க்கவே எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து என்னென்ன கலர் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? என் பாப்பா அதுங்களை கூப்பிட்டுருச்சு. இது அழகான ஒரு ரோஸ் வித் எல்லோங்க. இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு ரோஸ். இந்த கலர் மட்டும் நம்மளுக்கு மாறி வரும். செம்மையான ஒரு ரோஸு அவங்க கட்டியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. கிளாத் அருமையான கிளாத்துங்க. நான் வந்து நல்ல நீங்களே வாங்கிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப் பண்ணுவீங்க. அவ்வளோ சூப்பரான கிளாத்து. அதுக்கப்புறம் வந்து செம்மையான ஒரு ப்ளூ கலருங்க. செம்மையான ப்ளூ. அதுக்கடுத்து வந்து எல்லோ. சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து இதுவும் அதே ரோஸ் தான், ரோஸ் வித்து எல்லோ. அதுக்கப்புறம் வந்து அதுலேயே டிஃப்ரெண்ட். ஓ, அந்த my colour வேறு, இந்த my colour வேறு. இதுலேயே அந்த ரோஸ் வேறு, இந்த rose dark rose light rose அப்படி வருதா?
ம்.
இந்த இங்கே பாருங்கள், இது ஒரு சூப்பரான ப்ளூ கலருங்க. செம்மையான ப்ளூ கலரு. அதே எல்லோ கலர் தான். இது பாருங்க, இது ஒரு ராமர் பச்சையாப்பா, ராமர் பச்சை.
ம்.
இது ஒரு எல்லோங்க, எல்லோ கலர், வெந்தய கலர். நம்ம எல்லோன்னு சொல்ல முடியாது, வெந்தய கலர். சூப்பரான கலர்ஸ் எல்லாம் இருக்குங்க. கண்டிப்பாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் பண்ண மாட்டீங்க. எல்லாமே கிளாத் எல்லாம் செம்மையாக இருக்குங்க. நான் வந்து உறுதியாக சொல்கிறேன், சூப்பராக இருக்குங்க. கிளாத்தெல்லாம் செம்மையாக இருக்குது. நீங்களே வாங்கி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. டெய்லியும் நம்ம வீடியோவில் வந்து டெய்லியும் சேலை கலெக்ஷன் வந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்பேன். நம்மக்கிட்ட எத்தனை சேலைகள் இருக்கோ அத்தனை சேலை கலெக்ஷன் போட்டுக்கிட்டே இருப்பேன். கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு எவ்வளோ ரேட்டுன்னு கேட்டுட்டு வாங்கிக்கோங்கங்க. நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் தொழில் ஆரம்பிச்சிருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.